அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க எங்க அப்பா உங்களுக்கு தாய் மாமா மட்டும் இல்ல மாமனாரும் அவர் தானே, நீங்க வந்தாகணுங்கிறாங்க எஸ்கே. அம்மா இங்க பாரு, எனக்கு ஸ்டேஷன்ல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, என்னால வர முடியாது, நீங்களே போங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
இந்த
பாருல பாண்டி, இது நம்ம கௌரவ சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த இடத்துல உங்க அப்பா இல்லாதனால நீ தான் இருந்து எல்லாமே பார்க்கணும். நீயே வரலைன்னா எப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். அப்ப நீங்க வரலைன்னா நானும் போக முடியாது, நீங்க வராம நானும் போக மாட்டேன்னு எஸ்கே பிடிவாதமா சொல்றாங்க. இந்த பக்கமா சிவபாலன் சொல்றாங்க, அண்ணே புரிஞ்சுக்கோண்ணே, இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷன் நீ தானே, நீ தான் எல்லாம் பார்க்கணுங்கிறாங்க.
ஏமா
நான் சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டியேன்னு முத்துப்பாண்டி அவங்க அம்மாவை பேசுறாங்க. கோர்ட்டு கேஸுன்னு எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு தெரியுமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்படின்னா அத்தை நீ தனியாக தான் போகணும், வேணா சிவபாலனை கூட்டிட்டு போங்கிறாங்க எஸ்கி. பெத்தவங்களோட அறுபதாம் கல்யாணத்தை பார்க்குற பாக்கியம் எனக்கு இல்லைன்னு நான் நினச்சிக்கிறேங்கிறாங்க எஸ்கி. இந்த பக்கமா முத்துப்பாண்டி யோசிக்கிறாங்க, ஆமா சனியனை தூக்கும் போதும் நம்ம கூட இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, யாருக்குமே எந்த ஒரு சந்தேகம் வராமல் இருக்கும்னு முத்துப்பாண்டி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. பாரத்தை எம்பிட்டு யோசிக்கிறாரு பாரு, கேட்டுக்கோ, அவர் வரலைன்னா நானும் வரமாட்டேன் ஆம்பட்டி தானே சொல்றாங்க எஸ்கி.
நல்லா
ஏ இதை பாரு, எதுக்கு எடுத்தாலும் அழுகு அழுகுன்னு அழுது கண்ணீரை பாரு, சரி நான் வரேன் போங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி சரி நான் போய் ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வரேன், எல்லாரும் ரெடியா இருங்கன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி போறாங்க. அடியே பரவாயில்லடி, கொஞ்சம் கொஞ்சமா உன் கண்ட்ரோலுக்கு அவனை கொண்டு வந்துட்டே போல இருக்குங்கிறாங்க. சி போத்த, உன் பையனை வளைச்சு கொண்டு வரதுன்னா சும்மா வாங்கிறாங்க எஸ்கி. அண்ணி ஒன்னும் அழுகுறீங்க இல்லைன்னா சண்டை போடுறீங்க போங்கங்கிறாங்க சிவபாலன். எப்படியோ பாண்டியா அழுதோ புலம்பியோ வர வச்சுட்டா எஸ்கின்னு சொல்றாங்க பாக்கியம். சரி சரி சீக்கிரம் போய் காப்பி போட்டுட்டு ரெடி ஆகலாங்கிறாங்க பாக்கியம். பரணியும் ரத்னாவும் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர விருந்தாளிங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. அப்பதான் போட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கேமராமேன் வந்திருக்காங்க. உடன்குடி பாடி வராங்க. வந்ததுமே யார் நீங்க, உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, வெளியூரான்னு கேக்குறாங்க. நான் போட்டோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் வெட்டுக்கிளி ஓடி போய் அண்ணனே ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்னையும் தனியாக ஒரு போட்டோ எடுங்க, எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு வீட்டுக்கு போட்டோ கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்குமில்ல, நல்ல போட்டோவை எடுத்து கொடுங்கன்னு வெட்டுக்கிளி கேட்குறாங்க. சரிங்கிறாரு போட்டோகிராஃபர். சரி நீங்கள் அப்படி வெயிட் பண்ணுங்க, அத்தையும் மாமாவும் இன்னும் ரெடி ஆகலை, ரெடியாகி வந்ததும் நீங்கள் போட்டோ எடுக்கலான்னு பரணியும் ரத்னாவும் சொல்லிட்டு உள்ள போறாங்க. ஏ வீரா எஸ்கிக்கு ஃபோன் பண்ணிட்டியாங்கிறாங்க. இன்னும் இல்லடி இப்போ பண்றேன்னு சொல்லி வீரா ஃபோன் பண்றாங்க. பாக்கி ஃபோன் எடுத்ததும் இன்னும் பத்தே நிமிஷத்துல அங்கே வந்துருவோம், ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனும் மதுனியும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. பரணி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அம்மாவையும் அப்பாவையும் அத்தை கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுதுங்கிறாங்க வீரா. அம்மா நீ வந்ததுக்கு அப்புறமா அனுப்பி வைக்கலான்னு நான் பார்த்தேங்கிறாங்க பரணி. ஏய் பரணி அதுக்கெல்லாம் நேரம் இல்லடி, அண்ணனையும் அண்ணியும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லு, நான் வந்துடுறேங்கிறாங்க பாக்கியம். வைகுண்டமும் சூடாமணியும் ரெடியாகி வந்துட்டாங்க. சண்முகம் பிள்ளைங்க எல்லாருமே பார்த்துட்டு அடடடா பொண்ணு மாப்பிள்ள மாதிரி ஜோரா இருக்கீங்களே, கல்யாண கலை வந்துருச்சுன்னு எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. டேய் நீங்க எல்லாரும் சொன்னீங்களேன்னு தான் இதை போட்டிருக்கேன், எனக்கே வெக்கமா இருக்குதல்லங்கிறாங்க வைகுண்டம். ஏ சமையலுக்கு தேங்காய் வேணுமா இல்ல கடையில இருந்து கொண்டு வர சொல்லட்டுமாங்கிறாங்க. டேய் அத்தையும் மாமாவும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்றாங்க பரணி. ஓ அப்படியா, சரி இவங்க ரெண்டு பேர் கோயிலுக்கு போயிட்டு வரட்டும், இங்க சமையல் வேலையை நம்ம ஆரம்பிச்சுட்டு இவங்க வேலை இவங்க பாட்டுக்கு பாத்துக்குவாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டுங்கிறாங்க சண்முகம். சரிங்கிறாங்க பரணி. எப்போ காசு எது வேணுமாங்கிறாங்க. இல்லடா எங்கிட்டே இருக்குதுங்கிறாங்க. எப்பா அம்மாவையும் அப்பாவையும் தனியாவா அனுப்புறேன்னு கேட்குறாங்க ரத்னா. ஏ இவருக்கு இருக்கிற கோயிலுக்கு போறதுக்கு என்ன என்ன பயம், அவங்க ரெண்டு பேரும் இன்னும் குழந்தைங்களா, அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஜாலியாக போயிட்டு வரட்டுங்கிறாங்க சண்முகம்.
இவருக்கு
இருக்கிற கோயிலுக்கு போறதுக்கு என்ன, நாங்கள் என்ன சின்ன பிள்ளையா, சரி நாங்கள் போயிட்டு வரோம்னு சூடாமணியும் வைகுண்டமும் வெளியில கிளம்பி வர்றாங்க. அந்த போட்டோகிராஃபர் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காரு. எப்போ இந்த ஆட்டோக்காரர் யாருப்பா கோயிலுக்கு வர முடியுமாங்கிறாங்க. வர்ற நம்ம ஆட்டோ தான் எடுத்துட்டு போலாங்கிறாங்க.
எங்க
நானும் கோயிலுக்கு போறேங்கிறாங்க போட்டோகிராஃபர். ஏங்க நீங்க கோயிலுக்கு போய் என்னங்க பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க பரணி. இல்ல கோயிலை வச்சு அம்மாவையும் அப்பாவையும் வேண்டிய அளவுக்கு போட்டோ எடுக்கலாமல்லங்கிறாங்க. ஆமாண்டி கோயில்ல விதவிதமா வேண்டிய போட்டோ எடுத்துட்டு வரட்டுங்கிறாங்க ரத்னா. வைகுண்டமும் சூடாமணியும் கிளம்பி போகும்போது இவங்களோட அண்ணா போட்டோகிராஃபரும் கோயிலுக்கு போறாரு.
எஸ்கி வீட்டில் எஸ்கி பாக்கியம் ரெடி ஆகிட்டாங்க. ஏண்டி அவன் வரும்போது பட்டு வெட்டி பட்டு சட்டை தானே கட்டிட்டு வரான்னு கேட்குறாங்க. அச்சோ நான் அதை சொல்லவே இல்லையே ஏத்த அது எதுக்குங்கிறாங்க. ஏ அவன் தானே முன்ன நின்று சீர் செய்யணும், பட்டு வெஷ்டியும் பட்டு சட்டையும் போட்டுட்டு வர சொல்லுங்கிறாங்க. சரி அத்தை நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு எஸ்கி உள்ளே வராங்க. வரும்போது முத்துப்பாண்டி ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தாங்க இந்த பட்டு வேஷ்டியும் பட்டு சட்டையும் போடுங்கன்னு கொடுக்குறாங்க. தேவையில்லை நான் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு வரேங்கிறாங்க. என்னங்க நீங்கள் அந்த வீட்டு மாப்பிள்ளை நீங்கள் செய்முறை செய்ய போறவங்க சபையில இப்படியே வந்து நிப்பீங்க, அத்தையோட கௌரவம் என்னத்துக்காகிறது, மான மரியாதையெல்லாம் என்னத்துக்காகிறதுன்னு எஸ்கி அழக ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஏ
எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே கொண்டா நான் போட்டுட்டு வர்றேங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்படியா அப்ப நானும் கேப்பி அத்தையும் கேப்பின்ட்டு போறாங்க. ஹாப்பிங்கிறதே வாயில வரமாட்டேங்குது. என்ன பண்ணி தொலைக்கிறது, இவ அரும்பாடு சரியான பாடம் இருக்கு. எப்ப அழுவா எப்ப சிரிப்பான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு முத்துப்பாண்டி ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி பட்டு வேஷ்டி பட்டு சட்டியில வாட்டி வந்து ஜம்முன்னு நிக்கிறாங்க. எசைக்கு பார்த்து ஒரு நிமிஷம் அவங்களையே மறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என் ராசா என் கண்ணே பற்றும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியோ அப்படியே டெஸ்டினேட்டை எடுக்கிறாங்க. மூப்பனார் முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி நீங்க இன்னும் வரலையே சர்வால், உங்க அப்பாவையும் சனியனையும் எனக்கு கோர்ட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகணுங்கிறாங்க. நீயே கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்கிறாங்க. ஐயோ நானும் அவங்க அப்பாவை என்னால் சமாளிக்க முடியுமாங்கிறாங்க. அவர் என்ன பெரிய இவரா, இன்னும் எக்ஸ்ட்ரா வேணாலும் ரெண்டு கான்ஸ்டபிளாக கூட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்க.
ஐ
ஐயா நீங்க வரலையான்னு கேட்டா நான் என்ன சொல்லட்டுங்கிறாங்க. பாண்டி கொண்டா நான் பேசிக்கிறேன்னு பாக்கியம் வாங்கி பேசுறாங்க. அண்ணாச்சி எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு அறுபதாம் கல்யாணம், அதனால நாங்க எல்லாரும் அங்க போறோம். கோர்ட்டு சொல்லி போல நீங்களே பாத்துக்கோங்க. அந்த ஆள் செஞ்ச பாவத்துக்கு அந்த ஆளுக்கு நல்ல தண்டனை வாங்கி கொடுங்க, விட்டுறாதீங்க. அம்மா நல்ல காரியத்துக்கு போறீங்க, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க மூப்பனார். முத்துப்பாண்டி எஸ்கி பாக்கியம் சிவபாலன் எல்லாரும் போய் இறங்குறாங்க. வெட்டிக்கிளி வாங்க வாங்க எஸ்கி நல்லா இருக்கியான்னு கூப்பிடுறாங்க. அண்ணா நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. சரி சரி உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஓடியன்னு சொல்றாரு. என்ன வில்லங்கத்தை இழுத்துட போறாரோ தெரியலையேன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. வேலை வாழை மரமெல்லாம் வந்தாச்சுன்னு சண்முகம் அங்க பரபரப்பா இருக்காங்க. சிவபாலன் ரெண்டு பையன் நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிவபாலா என்ன ரெண்டுலயும் பையன் கையுமா வந்து நிக்கிறீங்க, இதுல ரெண்டுலயும் என்ன இருக்குன்னு கேக்குறாங்க சண்முகம். இதுல பூ பழம் இருக்கு, இது காய்கறி இருக்குங்கிறாங்க. அப்படியா உன் கையிலேயே கொண்டு வச்சுட்டு வாடாங்கிறாங்க. இல்லை சண்முகம் மச்சான் வந்திருக்கான் கூப்பிடல அப்படிங்கிறாங்க பாக்கியம். வாங்க மச்சான் அப்படின்னு வாய் நம்ப கூப்பிடுறாங்க சண்முகம். அங்க இருந்த எல்லாத்துக்குமே அவ்வளவு சந்தோஷம். அந்த வாயார வாய் நம்ப கூப்பிடுதல்ல கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தா என்னவான்னு கேக்குறாங்க எஸ்கி. முத்துப்பாண்டிக்கு இந்த வீட்டுல யார் வரவேற்பு கொடுத்தா சந்தோஷப்படுவார்னு தெரிஞ்சுக்கிட்டு எஸ்கி ஏக்கா ரத்னக்கா என் வீட்டுக்காரர் வந்திருக்காரு வாங்கன்னு நீங்க ஒரு சத்தம் கூப்பிட மாட்டியான்னு கேக்குறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ரத்னாவும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துப்பாண்டியோட மனசு மாறுது. இல்ல எஸ்கி அவர் என்ன இந்த வீட்டு விருந்தாளியா, இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ள இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்ய சொல்லு, பரணி கல்யாணத்துல நான் எப்படி இழுத்து போட்டு செஞ்சேங்கிறாங்க சண்முகம். வெட்டிக்கிளி ஓடி வந்து அண்ணே வாழை மரம் வந்துருச்சு, ரெண்டு பேர் தான் இருக்கும், இன்னும் ரெண்டு பேர் வரணும் இறக்கி வைக்கிறதுக்குன்னு கூப்பிடுறாங்க. இதோ வேலை வந்துருச்சு பாரு, ஏ எஸ்கி போய் இறக்கி வைக்க சொல்லுங்கிறாங்க. பரணிக்கு இவன் தானே தாலி கட்டினா, இவன் கல்யாணத்துல இவன் செய்யாம வேற யார் செய்வான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. டேய் அப்ப சண்முகம் என்ன எதிர்பார்த்தா செஞ்சான், தாலி கட்டினதெல்லாம் கடைசியில தானே, டாக்டருக்கு எனக்கு கல்யாணம் பண்ண தானே அவன் வேலை பார்த்தான், முதல்ல அதை தெரிஞ்சுக்கோன்னு சொல்றாங்க பரணி. அண்ணே வாழை மரம் வந்துருச்சு வாங்க வாங்க எல்லாரும் போய் இறக்கி வைக்கலான்னு வெட்டிக்கிளி கூப்பிடுறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் போய் இறக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு சண்முகம் முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் ஜோடியே போறாங்க. சண்முகம் முத்துப்பாண்டி வெட்டிக்கிளி சிவபாலன் ஓடியன் எல்லாருமா சேர்ந்து வாழை மரத்தை எடுத்து நிறுத்தி கல்யாண வீடு களை கட்டி இருக்கு. வைகுண்டம் சூடாமணி ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. பின்னாடியே போட்டோகிராஃபரும் போறாங்க.
கோயில்
கோயிலுக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே வணக்கம் சொல்லிட்டு சூடாமணி நெருப்புன்னு அவங்க மகன் சண்முகம் எல்லாத்துக்கும் முன்னாடியும் நிரூபிச்சிட்டாரேன்னு பெருமையா பேசுறாங்க.
தூத்துக்குடி
தூத்துக்குடி மக்கள் அத்தனை பேரும் உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட வச்சிட்டார்ல. போட்டோகிராஃபர்னு கூடவே வந்தவங்க அந்த பக்கமா போய் துப்பாக்கி எடுத்து அதுக்குள்ள குண்டெல்லாம் போட்டு ரெடியா எடுத்து இடுப்புல பேண்ட்டுக்குள்ள சொறி வச்சுக்கிறாரு. ஐயர் அங்க வராங்க. அடடே வாங்க வாங்க நீங்க வர்றீங்கன்னு பாக்கியத்தம்மா நேற்றே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
சரி நீங்க உள்ள வாங்க, உங்களுக்குன்னு ஸ்பெஷலான அர்ச்சனை நடந்துட்டு இருக்குங்கிறாங்க. வைகுண்டம் சூடாமணி சாமி கும்பிடலான்னு போகும்போது போட்டோகிராஃபரும் கிட்ட வந்து நின்னுக்கிறாங்க. இவங்களை பார்த்ததும் ஐயர் கேட்குறாங்க, ஆமா இந்த தம்பி யாரு புதுசா இருக்குதுன்னு கேட்குறாங்க. அட இதுவா, இது நம்ம ஆள்தா, எங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டோ எடுக்கிறதுக்காக கூட வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க வைகுண்டம். வைகுண்டம் இது உங்களுக்கு தெரியாது, எதுவும் கிடையாது, நம்ம கோயிலுக்குள்ள போட்டோ எடுக்கிற சம்பிரதாயமெல்லாம் கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு, நீ எதுக்கு கொஞ்சம் தள்ளியே நின்னுக்கோ, சன்னதிக்குள்ள போட்டோவெல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறாங்க ஐயர்.
தம்பி
இல்லைங்க நான் போட்டோ எடுக்கல, கூட வந்து வந்து நிக்கிறேங்கிறாங்க. ஆமாப்பா நீ எதுக்கு கொஞ்சம் தள்ளியே நின்னுக்கோ, சன்னதிக்கு முன்னாடி நீ கேமராவோட நின்னா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்றாங்க சூடாமணி. ஐயர் சொன்னதை கேட்டு இழப்பாங்கிறாங்க. எப்பா உனக்கு சாமி கும்பிடணும்னு தோணுச்சுன்னா அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சு போட்டு நீ எங்களோட வான்னு கூப்பிடுறாங்க வைகுண்டம். சரின்ட்டு அந்த போட்டோகிராஃபர் அந்த கொண்டு வந்த பேக்கெல்லாம் ஓரமா ஓரங்கட்டி வச்சுட்டு வந்து நிற்கிறாங்க.
அங்க
லைன்மேன் ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்கள பார்த்துட்டு ஐயர் கூப்பிடுறாங்க. அடடே நல்ல வேளை வந்தீங்க, அங்கே பாருங்க ஒயர் அந்த தொங்கிக்கிட்டு இருக்குது, அது யாராவது தொட்டாங்கன்னா சாக்கடிச்சிடும், அதை போய் முதல்ல சரி பண்ணுங்கிறாங்க. சரிங்க நாங்கள் பார்த்து பண்ணிடுறோன்ட்டு போறாங்க. சவுந்தரபாண்டியை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. சவுந்தரபாண்டி சொல்றாங்க, ஏய் கோர்ட்டு வாசல் கேட்டே திறந்திருக்க மாட்டாங்க, இப்போ போய் என்ன பண்ண போறோம், போறவு போலாம், வண்டியை நிறுத்துங்க, டீ சாப்பிடலாங்கிறாங்க. சர்வால் நீங்க ஒன்றும் முதலாளி கிடையாது, அக்யூஸ்டு, எனக்கு இப்போ டீ சாப்பிடணும் போல இருக்கு, சாப்பிட்டே ஆகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஓ மூப்பனாரே அவர் அக்யூஸ்ட் மட்டும் இல்ல, உங்க இன்ஸ்பெக்டரோட அப்பா மயக்கங்கே இது ஓட்டு விழுந்தாரு, அவ்வளவுதான் நீங்க எல்லாரும். அது மட்டும் இல்ல, இதுல ரொம்ப நேரம் இந்த காலை மடக்கியே வச்சுட்டு வரேன்னா ரெண்டு முட்டி வலிக்குது எனக்கு, வண்டியில இருந்து கொஞ்ச நேரம் இறங்கி டீ சாப்பிட்டா ரிலாக்ஸா இருக்குமல்லங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
வண்டியில
யோ என்ன ஏன் இப்படி உசுர வாங்குறீங்க, நாராயணே அக்யூஸ்டுக்கு டீ வாங்கி கொடுக்கறது வழக்கம் தானே, டீ தானே, அதெல்லாம் டீ கடையில் பார்த்து நிறுத்தலாம்ங்கிறாங்க இன்னொரு கான்ஸ்டபிள்.
மோப்ப
சரின்ட்டு மூப்பனார் வண்டியை நிறுத்த சொல்றாங்க. எல்லாரும் இறங்கி டீ சாப்பிட்றாங்க. டீ கடைக்கு பக்கத்துலயே முத்துப்பாண்டி ஏற்பாடு பண்ணனா அந்த ரவடிங்க நிக்கிறாங்க. உடனே முத்துப்பாண்டிக்கு தான் ஃபோன் பண்றாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு கேட்கறாங்க முத்துப்பாண்டி.
ஐயா
நீங்க சொன்ன மாதிரியே வண்டி டீ கடைக்கு முன்னாடி தான் நிக்குது, உங்க அப்பா சவுந்தரபாண்டியன் டீ குடிச்சிட்டு தான் இருக்காங்க, போற வழியிலேயே நாங்க சனியனை தூக்கிடுறோங்கிறாங்க. சரி சரி சனியனை தூக்கிட்டு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணனு கட் பண்றாங்க முத்துப்பாண்டி.
முட்டி
உடனே மூப்பனாருக்கு ஃபோன் பண்ணி எங்க அப்பாட்ட போனை கொடுங்குறாங்க. ஐயா இந்தாங்க இன்ஸ்பெக்டர் பேசுறாங்கன்னு போனை கொடுக்குறாங்க. இவன் என் மவன் இல்லை இன்ஸ்பெக்டர் தானே கூட, நான் அப்படி போய் பேசுறேன்னு சவுந்தரபாண்டி அந்த போனை வாங்கிட்டு அந்த பக்கமா போய் நிக்கிறாங்க. என்னல முத்துப்பாண்டி சனியனை தூக்க ஆளை ஏற்பாடு பண்ணிட்டியேங்கிறாங்க. பின்னாடி ஒரு வெள்ளை கலர் கார் நிற்கும் பாரு, அதுல இருக்கிற ஆளுங்க நம்ம ஆளுக்கு தாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அந்த ஆளுகளையெல்லாம் பார்த்துட்டேன். ஆமா கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே சனியனை தூக்கிடுவாங்களான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. அதெல்லாம் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சிருவாங்க, ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க. சரி சரி போனை வச்சிடாத ஒரு நிமிஷம் என்னப்பா சீக்கிரம் சொல்லுங்கிறாங்க.
என்ன
அந்த பக்கமா எஸ்கே மாமா சீக்கிரம் வாங்க உங்களை கூப்பிடுறாங்கிறாங்க. ஏ நான் வரேன் போடின்ட்டு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மறுபடியும் அவங்க அப்பாட்ட பேசுறாங்க.
டேய்.
நம்மால ஒரு ஆள் அங்கே சூடாமணியை கொல்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. இதை கேட்டதும் முத்துப்பாண்டி அப்படியே திக்குன்னு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. அடப்பாவி மனசா உனையை காப்பாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணேன்னா நீ மறுபடியும் என்னை சிக்க வைக்கிறதுக்கே பாக்குறியான்னு பாக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.